ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒருமுறை ஜோதிடக் கலையின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக சாஸ்திரத்தை கற்பதற்காக சந்திரன் சென்றான். அவர் தனக்கு தெரிந்ததை எல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். சந்திரன் அதனை கற்று தேர்ந்தவுடன் எல்லாம் அறிந்து கொண்டு விட்டோம் என்ற மமதையில் மூழ்கி திளைத்தான். சந்திரனின் மமதையை கொஞ்சம் மட்டம் தட்டி வைக்க விரும்பிய குரு பகவான் பூமியில் அப்பொழுது ஜனித்த ஒரு சிசுவின் ஜாதகத்தை சரியாக கணிக்குமாறு சந்திரனை பணித்தார். சந்திரனும் அந்த சிசுவின் ஜாதகத்தை கணித்தான். அந்த குழந்தை ஒரு வயது பூர்த்தியாகும் சமயம் பாம்பு கடித்து மரணம் சம்பவிக்கும் என்று சொன்னான். பிரகஸ்பதி சந்திரனை சில மாதங்கள் கழித்து வரவழைத்தார். சந்திரனால் ஜாதகம் குறிக்கப்பட்ட குழந்தைக்கு ஒரு வருடம் முடிய இன்னும் சில நொடிகள் தான் இருந்தது. சந்திரனும் குருவும் வானவெளியில் சஞ்சரித்தபடியே குழந்தையை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது தொட்டில் சங்கிலி வழியாக ஒரு பாம்பு மெதுவாக இறங்கிக் கொண்டிருந்தது. குழந்தைக்கும் பாம்புக்கும் நடுவில் ஒரு அடி தூரம் தான் இடைவெளி இருந்தது. தன்னுடைய கணிப்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலிக்கப் போகிறது என்று நினைத்து மகிழ்ந்த சந்திரன் குருவை கர்வத்தோடு பார்த்தான். குரு புன்னகை மாறாமல் குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அந்த எதிர்பாராத அதிசயம் நடந்தது. திடீரென்று கண் விழித்த அந்த குழந்தை வழவழவென்று மின்னிக்கொண்டு இறங்கி வரும் பாம்பை ஏதோ புது மாதிரி விளையாட்டு சாமான் என்று நினைத்தது. மகிழ்ச்சியால் கையையும் காலையும் உதைத்து கொண்டு துள்ளி குதித்தது. அந்த குலுக்கலில் பாம்பின் தலை சங்கிலியின் ஒரு வளையத்திற்குள் எக்கச்சக்கமாக சிக்கிக் கொண்டது. தன் தலையை விடுவித்துக் கொள்ளும் முயற்சியில் பாம்பு தன் உடலால் சங்கிலியைச் சுற்றி கொண்டு நெளிந்தது. குழந்தை மேலும் துள்ள அப்பொழுது பாம்பின் வாலும் இன்னொரு வளையத்திற்குள் சிக்கிக்கொண்டது. குழந்தை மேலும் மேலும் துள்ளி விளையாட எவ்வளவு நேரம்தான் பாம்பு தாங்கும்? ஓரிரு வினாடிகளில் பாம்பு இறந்துவிட்டது. அடுத்த வினாடி குழந்தை தன்னுடைய இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்துவிட்டது. சந்திரன் தன் ஓலைச்சுவடிகளில் இருந்த குழந்தையின் ஜாதக கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தான். தன் கணக்கு சரியாகவே இருந்தது போல பட்டது. பின்னர் குருவை பார்த்து கேட்டான், ஜாதகத்தில் இப்பொழுது குரு பார்வை கூட இல்லையே, அது எப்படி நடந்தது? குழந்தை எப்படி பிழைத்தது? தோற்றுவிட்ட ஆத்திரம் அவன் குரலில் பீறிட்டது. புன்னகை மாறாத குரு அப்பொழுதுதான் வாயை திறந்தார். ஜாதகத்தில் குரு பார்க்காவிட்டால் என்ன? அதுதான் இப்பொழுது நேரிலேயே பார்த்து கொண்டிருந்தேனே, அப்புறம் எப்படி மரணம் சம்பவிக்கும்?
சந்திரன் தன் கர்வம் அழிந்து குருவை வணங்கி விடைபெற்றான். ஜாதகத்தில் கிரகநிலை எப்படி இருந்தாலும் கிரகங்களின் கோச்சார நிலையையும் ஆராய்ந்த பின்னரே உறுதியாக பலன்களை உணர முடியும். இருந்து கொடுப்பதை விட பார்த்து கொடுப்பது அதிகம். அதனால்தான் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்கிறார்கள். நம் ஜாதகத்தில் எத்தனை தோஷம் இருந்தாலும் நம் குருவின் பார்வையில் எல்லாமே சரியாகிவிடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.